அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறாருங்க அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெறப்போகிறார் ஆகவே மேசராசிக்காரர்களுக்கு போகிறான் சுக்கிரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனிமேல் எல்லாமே சுக்கிரன் வழிதான் என்று சொல்லக்கூடிய வகையாக எந்தெந்த வாய்ப்புகள் விரயஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை சற்றுவாக பார்க்கலாம் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் தனாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருக்கிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாயின் பார்வையிலும் சமகிரகம் சுக்கிரனின் பார்வையிலும் சமகிரகம் எனவே ராசிக்கு சகாயமானவராக கருதப்படுகிறாருங்க சுக்கிரன் அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க கூடிய ஒரு சிறந்த நிச்சயமாக பார்க்கப்படுகிறது ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து உச்சம் தனது உச்ச ராசியான குருவின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய மீனராசியில் உச்சம் பெறுவதால் பல போரான் சுக்கரன் உலகம் எல்லாமே என்று சொல்லக்கூடிய வகையிலும் இனி எல்லா விஷயங்களும் நிகழ்வுகளும் சுக்ரன் வழியில்தான் பிரம்மாண்டமும் சௌகரியமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய வழியாக அமைவதற்கான வாய்ப்பு பல்வேறு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறார் சுக்கரன் என்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் சுக்ரன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வுல மிக பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் என்றால் மனித வாழ்வுல சுக்கிர மகாதிசை நடைபெறும் போது செல்வ செழிப்பு அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பவர் நிச்சயமாக நவகிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் குரு கூட நேர்மையான வழியில் நிதானமாக படிப்படியாக முன்னேற்றத்தை கொடுப்பார் ஆனால் திடீர் என செல்வ செழிப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய சக்தி நிச்சயமாக சுபகிரகமாக உள்ள சுக்ரன் கொடுப்பாருங்க அப்படிப்பட்டவர் மிகவும் வலுவாக உச்சம் பெறுவது நிச்சயமாக அனைவருக்குமே அதிர்ஷ்டகரமான ஒரு நிகழ்வாக பார்க்க பொதுவாக சுக்கரன் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று ஒரு மந்தமான பலனை கொடுத்தாலும் கூட தற்போது உச்சம் பெற்றிருப்பதால் அனைத்து இடங்களிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதிலும் குறிப்பாக ரெண்டு நாலு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் உச்சத்தை அளவிற்கு வளர்ச்சியை நிறைந்து கொடுக்க போகிறார் சுக்கரன் என்றால் சுக்கரன் அந்த இடத்தில் நான்கு கிரகநிலைகளுடன் இணைந்து சென்ற

என்றால் சுக்ரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக அமரும்போது செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லற சுகம் ஆடம்பர வாழ்க்கை சௌகரியமான சூழ்நிலை காதல் திருமணம் திருமண பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான தருணங்கள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பவர் நிச்சயமாக அவ கிரகங்களிலே சுக்கரன் மட்டும்தான் ஒரு கிரகத்துடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பும் இவரிடம் உண்டு அதிலும் குறிப்பாக சுக்கரன் சந்திரனுடன் இணைந்து சஞ்சரித்தால் நிச்சயமாக பண வரவு வரக்கூடிய வகையில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான வரவும் முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் சந்திரனுடன் இணையும் போது பணவரவு அதிகரிப்பது மட்டுமல்லாது அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைக்கும் சுக்ரனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருந்தாலும் சந்திரனின் பார்வையில் சுக்ரன் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவேதான் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உண்டு செவ்வாயுடன் இணையும் போது சுக்ர மங்கள யோகத்தை அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுப்பார் பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறும் புதனோடு இணையும் போது சுக்கர யோகமானது மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை தெளிவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாருங்க சூரியனுடன் இணைந்திருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல அலைச்சல்களை குறைத்து ஆரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க வலுவான அமைப்பிலும் சில நேரங்களில் எதிர்பாராத மாற்றத்தை சந்தித்தாலும் கூட அவை பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் தங்களுடைய வழி தனி வழி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க உதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு நபர் தன்னுடைய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் அப்படி விவசாயம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நபரின் கிராம பகுதிகளில் அதிகமாக விளையக்கூடிய பொருளாக வெங்காயம் பார்க்கப்படுகிறது இதன் காரணமாக அந்த சுற்று வட்டாரம் முழுவதுமே வெங்காயத்தின் விளைச்சல் அமோகமாக இருக்கிறது எனவே அவர்கள் எதிர்பார்த்த அந்த விலையானது சரியான முறையில் அவர்களுக்கு கிடைக்கவில்லை மிகவும் குறைந்த விலையில் கொள்முதல் செய்யப்படுவதை உணர்ந்த அந்த நபர் நானே வணிகம் செய்ய போகிறேன் என்ற முடிவை எடுக்கிறார் அதன்படி சுற்று வட்டாரத்தில் விளைந்த வெங்காயங்கள் அனைத்தையும் சேகரித்து வெளிநாட்டிற்கு சென்று அவற்றை விற்கும் போது மிகப்பெரிய அளவில் லாபம் கிடைக்கும் என்று ஒரு உறுதியான மனநிலையுடன் வணிகத்தை மேற்கொள்வதற்கான கப்பல் பயணம் மேற்கொள்கிறாருங்க கப்பலில் பல டன்கள் அளவு கொண்ட வெங்காயத்தை ஏற்றிக்கொண்டு முகாமையில் உள்ள அண்டை நாடுக்கு சென்று அங்கு வணிகம் செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது சென்று கொண்டிருந்த கப்பலானது திடீரென இறங்கி செல்கிறார் இறங்கி சென்றால் அந்த தீவு முழுவதுமே அங்கும் ஜொலிப்பது போன்ற அங்கு மலை போன்று காட்சி அளிக்கக்கூடிய ஒரு தீவாக பார்க்கப்படுகிறது இங்கு வணிகம் செய்யலாம் என்று முயற்சி செய்து அந்த நபர் அந்த நாட்டிற்குள் நுழைகிறார் அந்த தீவிற்குள் நுழைந்த அந்த நபர் இங்கு இருக்கக்கூடிய ஒரு அரசன் போட்டி ஒன்றை அறிவிப்பதை கேள்விப்படுகிறார் என்ன போட்டி என்றால் யார் மிகவும் சுவையான உணவை அமைத்து தருகிறார்களோ அவர்களுக்கு பாராட்டுகளையும் மிகுந்த பரிசுகளையும் வழங்க போகிறேன் அவர்கள் கேட்கக்கூடிய பரிசை நான் நிச்சயமாக கொடுப்பேன் என்ற அறிவிப்பு வெளியிடுகிறார் இதை பார்த்த அந்த வியாபாரி அந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக நான் கொண்டு வந்திருந்த வெங்காயத்தை எடுத்துக்கொண்டு அங்கு போய் அந்த வெங்காயத்தை வைத்தும் சில சமையல் பொருட்களை வைத்தும் சுவையான உணவை செய்து கொடுக்கிறாருங்க இந்த தீவில் அதுவரை அதுபோன்ற சுவையான உணவை யாரும் சமைத்திருக்க மாட்டார்கள் ஏனென்றால் கடலின் நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய அந்த தீவில் வெங்காயம் விளைவதற்கான சாத்தியமே இல்லை எனவே அந்த நபர் சமைத்த அந்த உணவை அரசருக்கு பரிமாறுகிறார் பலர் பரிமாறினாலும் இவர் வெங்காயத்தை வைத்து செய்த உணவானது மிகவும் அருமையாக உள்ளது என்று அரசர் அறிவிக்கிறார் மற்றவர்களை விட இவரின் உணவு தொலை உள்ளது இவர்தான் வெற்றியாளர் என்று பல பேர் கலந்து கொண்ட அந்த போட்டியில் வெற்றி பெற்றதாக அரசன் அறிவிக்கிறாருங்க அரசன் அறிவித்தது மட்டுமல்லாது இவ்வளவு சுவையான உணவை என்னுடைய வாழ்நாளில் நான் இதுவரை ருசித்ததே இல்லை உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் அதை நான் அப்படியே கொடுக்கிறேன் என்று சொல்ல என்னிடம் இந்த சுவை தரக்கூடிய உணவு பொருளானது உள்ளது அதை நீங்கள் எடுத்துக்கொண்டு அதற்கு நிகரான எடை உள்ள உங்கள் நாட்டில் விலை உயர்ந்த பொருள் நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை எனக்கு சமமான எடையில் பரிசாக தாருங்கள் என்று கேட்க அரசர் சரி என்று சொல்லி பல ஆயிரம் எடை உள்ள வெங்காயத்திற்கு நிகராக அந்த தங்க அந்த தீவில் உள்ள தங்கத்தை எடை போட்டு பல டன்கள் எடை அந்த தங்கத்தை கொடுக்கிறாருங்க அரசன் இதை பெற்றுக்கொண்ட அந்த நபர் தங்கத்தை மீண்டும் தன்னுடைய தாயகத்துக்கு திரும்பி மிக பெரிய அளவுல செல்வ செழிப்பு நிறைந்த உச்சத்தை தொட்ட செல்வந்தராக மாறுகிறார் இதுதான் சுக்கரனின் வழி என்று சொல்லப்படுகிறது ஆனால் அதே சமயம் இந்த செல்வந்தருக்கு எப்படி இவ்வளவு செல்வம் வந்தது என்ற ஒரு விஷயத்தை மற்றொரு நபர் கேள்விப்படுகிறார் உடனே இதே போன்று நாமும் தங்கத்தை பெற வேண்டும் என்று இந்த நபர் நம்மளுடைய பகுதியில் வெங்காயத்தை செல்வதை விட பூண்டை எடுத்து செல்லலாம் சுவை இன்னும் அதிகமாக இருக்கும் என்று கப்பலில் நிறைய பூண்டுகளை எடுத்து அதே தீவிற்கு செல்கிறார் இங்கு சென்ற அந்த நபர் அரசருக்கு நான் ஒரு சிறப்பு விருந்து அளிக்கிறேன் என்று தாமாகவே சென்று பூண்டை வைத்து சமைத்து விருந்து ஒன்று அளிக்கிறாருங்க அந்த விருந்தை உண்ட அரசன் இந்த உணவு மிகவும் அருமையாக உள்ளது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என்று கேள் என்று அரசன் சொல்ல அந்த நபர் தங்களுடைய நாட்டில் விலை உயர்ந்த பொருள் எதை அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை என்னுடைய இந்த பூண்டின் எடைக்கு நிகராக கொடுத்தால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறான் உடனடியாக அந்த அரசன் இந்த பூண்டிற்கு நிகராக அவர் விரும்பக்கூடிய வெங்காயத்தை எடை போட்டு கொடுக்கிறாருங்க என்றால் நீங்கள் விலை துதிபெற்ற நீங்கள் விரும்பக்கூடிய பொருளை வேண்டும் என்று அந்த நபர் கேட்கும் இந்த அரசனுடைய விருப்பமாக இருப்பது அந்த வெங்காயமாக தான் இருக்கிறது எனவே பூண்டிற்கு நிகரான எடையுள்ள வெங்காயத்தை அந்த நபரிடம் கொடுத்து அனுப்புகிறாருங்க இதனால் பூண்டு எடுத்து சென்ற அந்த நபர் மனமுடைந்து துவண்டு போகிறார் இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் சில நேரங்கள்ல நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தும் அதை தவற விட்டு விடுகிறோம் ஏனென்றால் இந்த தீவில் நிச்சயமாக தங்க மலை குவிந்து அதற்கு இரண்டாவதாக எடுத்து சென்ற நபர் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம் இந்த உணவு பொருட்களுக்கு பதிலாக தங்கத்தை தாருங்கள் என்று சொல்லியிருந்தால் மிகப்பெரிய செல்வந்தராக மாறியிருக்க முடியும் ஆனால் அரசன் விரும்பக்கூடிய பொருள் என்று சொன்னதால் அங்கு தங்கத்தை விட அரசனுக்கு வெங்காயம் விலை உயர்ந்ததாக பார்க்கப்படுகிறது இதன் காரணமாகத்தான் இனி சுக்கர வழி என்று சொல்லக்கூடிய வகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தையுமே முதல் நபர் எப்படி பரிசை சாமர்த்தியமாக பெற்றாரோ அதே போன்று செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கர வழியை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சுக்ரன் உச்சம் பெற்றிருக்கிறார் இதை சரியாக உணர்ந்து கொண்டு தங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு வழிவகை செய்தால் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது ஏனென்றால் சுக்கரன் உச்சம் பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கரனுடைய அமைப்பு குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் என அனைத்து விதமான பணிகளிலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் விரயஸ்தானம் ஆகிய பனிரெண்டில் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகையில விரை செலவுகள் ஆடம்பரம் வசதி வாய்ப்பு என ஒரு பார்க்கப்படுகிறது சுக்ரன் விரயத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் மங்களகரமான பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும் குடும்ப வருமானம் உயரும் உங்களுடைய அழகு மெருகேறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுதுங்க எந்த பணியை செய்தாலும் நேர்த்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் செய்யக்கூடிய யோகம் நிறைந்திருக்கிறது சுக்கிரனின் சப்தம பார்வை ரூணரோக திருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் மிகவும் வலுவாக பதிகிறது எனவே கடன் சார்ந்த தொல்லைகள் ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதோடு பண வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிறைந்த ஒரு சந்தர்ப்பமாக நிச்சயமாக இந்த சுக்கர பயிற்சி அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் தடைபட்ட காரியங்கள் அனைத்தையும் மலமளவென விரைவாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை விரை ஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கரன் மேசராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் உத்தியோக ரீதியாக தனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று திகழக்கூடிய இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை வாய்ப்பு மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு வேலைவாய்ப்பு வேலை வாய்ப்பு என அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் மன நிம்மதி அதிகரிப்பதற்கான சூழ்நிலை குடும்பம் தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு சுறுசுறுப்பாக அனைத்து விதமான பணிகளையும் விரைவாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக சுக்கரன் உருவாக்கி இது கொடுக்கிறாரு அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப காரியங்கள் சிறப்பாக நடைபெறும் புதிதாக வீடு வீட்டுமனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை மங்களகரமான பல சுப நிகழ்வுகள் போன்றவற்றை அதிகமாக பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக பார்க்க வீட்டில் சந்தித்து வந்த தடை நிறைந்த காரியங்கள் நிச்சயமாக விரயஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் விரய செலவுகளும் சுப செலவுகளாக மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது ஆடம்பர பொருட்கள் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் ஆடம்பர பொருட்களையும் சௌகரியமான ஒரு சூழ்நிலையையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக விரய செலவுகள் மூலமாக சுக்கரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க இந்த தருணத்தில் பல்வேறு வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ஒற்றுமை மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு கலைத்துறை ரீதியான பணிகளில் நற்காரியங்களை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களது படைப்புகளுக்கு வரவேற்போம் முன்னேற்றமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாரு அன்பு பலப்படும் ராசியின் அதிபதியான செவ்வாயும் லாபத்தில் அமர்ந்திருப்பதால் சுக்கரன் திரயத்தில் புதிய விவசாய நிலம் நவீன இயந்திரங்கள் வாங்கக்கூடிய யோகம் போன்ற அனைத்தும் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில் ரீதியான பணிகளில் தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியோ என எதுவாக இருந்தாலும் அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான மாற்றங்களையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பையும் ஆளுமையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் ஆகு மற்றும் சூரியனுடன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் இது மேசராசிக்காரர்களுக்கு கூடுதல் வலு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளுக்கு எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான சுப நிகழ்வுகளும் தடை இல்லாமல் சிறப்பாக நடைபெறும் ஏனென்றால் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற முக்கியமானவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கரன் அவர் உச்சம் பெற்றிருப்பது பெண்மணிகளுக்கு மன அமைதியும் நிம்மதியும் கொடுப்பதோடு பல்வேறு வகையில சுப நிகழ்வுகள் நற்காரியங்கள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய இனிதாக கிடைக்கும் என்பதை சுக்கரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மேசராசிக்காரர்கள் மேசராசிக்காரர்களுக்கு ஏனென்றால் சுக்கரனின் உச்சம் என்பது நீ எல்லாமே சுக்கர வழிதான் என்று அமைவதற்கான வாய்ப்பும் மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு